அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை நிலை. இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா, ஆசிரியர் வண்ணதாசன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. ஒரு ஊர்ல ஒரு தேரோட்டம், கோயில் திருவிழால ஒரு தேரோட்டம் நடக்குது. அப்ப அந்த தெருவுல வந்து தேர் ஊர்வலமா வரும்போது எல்லாருக்கும் அதை பார்க்கணும் ரசிக்கணும் அப்படின்னு ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு 12 வயசு ஆகுது. அவ பேரு கோமு. அவளுக்கு தேரை பார்க்கணும்னு ஆசை. ஆனா வீட்டுல வேலை செய்யற பொண்ணு தானே, அவளை யாருமே தேர் பார்க்கறதுக்கு அழைச்சிட்டு போக மாட்டாங்க. ஆச்சி, தேர் எங்க வந்துட்டுருக்கு அப்படின்னு அந்த வீட்டுல இருந்த ஒரு ஆச்சியை பார்த்து கேக்குறா கோமு. அதோ அந்த வாகை அடிக்கிட்டே வந்துருச்சான், நாங்க போய் பார்த்துட்டு வந்துடுறோம், வீட்டை திறந்து போய் போட்டுட்டு எங்கேயும் போயிடாத கோமு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே தேர் பார்க்கறதுக்காக போறாங்க. ஆனா இவ மட்டும் வீட்டுல தனியா உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு வந்து தேரை பார்க்கணும்னு ஆசை, ஆனா யாருமே அழைச்சிட்டு போல, வீட்டுல தனியா உட்காந்துருக்கா. அவங்க வீட்டுல இருக்க அந்த கம்பி கதவுகள் இருக்கும்ல, அதை பார்த்துட்டு அப்படியே வாசல்ல உட்காந்துட்டு இருக்கா. இப்ப வந்து அவ வந்து ஒரு அவங்க வீட்டுல இருக்க கொஞ்சம் தூரத்துல ஒரு டைலரோட வீடு இருக்கு. அங்க ஒரு டைலரிங் மிஷின் இருக்கு. அப்ப அவ போட்டிருக்க அந்த கிழிஞ்ச ஒரு பாவாடையை பாக்குறா. கிழிஞ்ச பாவாடையெல்லாம் அந்த டைலர் தைப்பாரா இல்லைனாக்கா தெரியல, எல்லாம் கிழிஞ்சிருச்சு, அவர்கிட்ட கொடுத்தாக்கா தச்சு தருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அங்க அவர் கத்திரிக்கோளால கட் பண்ணி போட்ட துணியெல்லாம் ஒரு புல் கலர்ல ஒரு பச்சையா இருக்கு. அதெல்லாம் சேர்த்து அப்படியே பார்க்கும்போது அப்படியே புல் நிறைய கட்டி கட்டி வச்சிருக்க மாதிரி அவளுக்கு தோணுது. சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமா அந்த அந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தா வீட்டுல வச்சு விளையாடலாமா அப்படின்னு அவர் நினைக்கலாம். அதை போய் எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. ஆனா வெளியில அவ வந்து அந்த துணியெல்லாம் எடுக்கணும்னாக்கா, அந்த டைலரோட வீட்டுக்கு போகணும்னாக்கா அவ கதவை திறந்து வெளில போய் அதை எடுத்துட்டு வரணும். கதவை திறக்கிற சத்தம் கேட்டா உள்ள ஒரு சீக்காளியா நோயாளியா ஒரு ஆச்சி படுத்திருக்காங்க. அவங்க முழிச்சிடுவாங்க. அவங்க முழிச்சாக்கா கேள்வி மேல கேள்வி அடுக்கடுக்கா கேட்டுட்டே இருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் வந்து இங்க நிக்கிற, எதுக்கு இங்க வந்த, தோசைக்கு மாவை அரைக்கிறதுக்கு ஊற வச்சிட்டீங்களா, மாவை அரைச்சாச்சா, அவங்கெல்லாம் எங்க அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இவ வந்து சின்ன பொண்ணு அப்படிங்கறனால எல்லா கேள்விக்கும் அவளுக்கு பதில் கூட தெரியாது. அதனால இப்போதைக்கு ஆச்சி வந்து எழுப்ப வேணாம், அதனால கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னு அவ வீட்லயே உட்காந்துருக்கா. இந்த கோமுக்கு அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் எது அப்படின்னாக்கா, அந்த வீட்டுல ஒரு தோட்டம் இருக்கும். அந்த இடம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அவ அந்த தோட்டத்துக்கு போறா. போய் அங்க வந்து பெரிய பெரிய மரம் செடி கொடி அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரு அரளி மரம் இருக்கும், ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கும். எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் கூட இருக்காது. அதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். அங்க போய் அப்படி நின்றுட்டு வரா. இன்னைக்கு வந்து தேரோட்டம் அப்படிங்கறதுனால தண்ணி ரொம்ப நேரம் விட்டுருக்காங்க போல அப்படின்னு வீட்டுல இருந்த பெரிய பெரிய தவளை, பெரிய பெரிய குடம், மண்பானை அப்படின்னு எல்லாத்துலயும் வந்து தண்ணி பிடிக்கிறா கோமு.
பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு இருக்கா. அவங்க வீட்டுல ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு, அங்க போலாம் அப்படின்னு போறா. அவ நினைச்சு பாக்குறா, அவ முன்னாடி ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தா. அது ஒரு டாக்டரோட வீடு. அந்த வீட்டுல என்னன்னாக்கா மொசை போட்டு மொழுவி இருப்பாங்க, நல்லா வழுவழுன்னு இருக்கும் தரை. ஆனா இங்க வந்து கல்லு தரை தான். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, தண்ணி ஊத்தி அலசி விட்டாக்கா சீக்கிரம் காயாது. அதனால அந்த கல்லு மேல மெதுவா காலை வச்சு அவ மாட்டு தொழுவத்துக்கிட்ட வந்துடுறா. அங்க ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் அவ அது கூட விளாண்டுட்டு அதை வந்து கட்டிட்டு வரா. அப்ப அந்த கண்ணுக்குட்டி வந்து என்ன பண்ணுதுனாக்கா தன்னுடைய நாவால கூமுவ நக்குது. அது அவளுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. ஒரு சக பிராணிக்கிட்ட இருந்து கிடைக்கிற அன்பை அவ வந்து வெறுக்க செய்யல, வெறுக்கல, அவ அதை அவ ஏத்துக்கிறான். உடனே அவ வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வேற வழியே இல்லை, இந்த தண்ணி பிடிச்சி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து உள்ள வச்சுட்டு கொஞ்ச நேரம் நம்ம வாசல்ல உட்காந்துருக்க வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் எல்லாத்துலயும் பிடிச்சி வச்சிருந்தா இல்லையா, அதெல்லாம் வந்து அவ வந்து உள்ள வச்சுட்டு அவ வந்து வாசல்ல உட்காந்துருக்கா. இவ உட்காந்துருக்கால அந்த வீட்டுல 2 தூண் இருக்கு, இவங்க வீட்டுல 2 தூண் இருக்கு. அதோட நிழல் அப்படியே அவ நடுப்புற தெரியுது. இவங்க வீட்டுக்கு எய்தாப்புல ஒரு வீடு இருக்கு, அவங்க வீட்டுல 4 தூண் இருக்கு. அந்த தூணோட நிழலும் பின்னாடி பக்கம் நடுப்புற தெரியுது. அவளுக்கு நிழலாம் அந்த இருட்டா இருக்கு அந்த இடம், யார் வீட்லயுமே லைட் போடல, ஆப்போசிட்ல யாருமே இல்லை. அப்ப அவளுக்கு அந்த நிழலெல்லாம் பார்க்கும்போது நிறைய கால்களை கொண்ட ஒரு மிருகம் அவ முன்னாடி அசைஞ்சு அசைஞ்சு வர மாதிரி அவளுக்கு ஒரு நினப்பு வருது. ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு மேல இங்க தனியா இருக்கவே அவளுக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போதைக்கு நம்மளுக்கு துணையா இருக்கிறது இந்த சீக்காளியா நோயாளியா படுத்து இருக்க அந்த ஆச்சி மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு, ஆச்சி கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவ வந்து அவங்களுடைய அறைக்கு போறா. அங்க போய் லைட் போடுறா. ஆச்சி என்ன கூப்பிடவே இல்லை, கூப்பிட்டீங்களான்னு போறா. போனோடனே லைட்டு போட்டோடனே கண்ணெல்லாம் கூசுது, எழுந்திருக்கிறாங்க. இங்க என்ன பண்ற, வீட்டுல எல்லாரும் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. வீட்டுல எல்லாரும் தேரோட்டம் பார்க்க போயிருக்காங்க ஆச்சி அப்படின்னு சொல்றான். நீ போலையா தேர் பார்க்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஆச்சி, வீட்டுல நிறைய சோழி இருந்ததா, அத அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் நான் போவேன் அப்படின்னு சொல்றான். பச்சை புள்ள நீ, உனக்கு ஆசை இருக்காதா தேர்லாம் பார்க்கணும்னு, நீ போய் பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஆச்சி பரவாயில்ல, நான் அவங்க வந்ததுக்கு அப்புறம் போறேன் அப்படின்னு சொல்றான். நீ போய் ஒரு எட்டு அந்த தேரை பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவளுக்கு அந்த வார்த்தைகளே போதும், அது நடக்கதோ என்னமோ அவளுக்கு அந்த சந்தோஷமா இருக்கு அந்த வார்த்தைகளை கேட்டோன்னே. ஆச்சி உங்களுக்கு ஏதாவது சுடுதண்ணி ஏதாவது எடுத்துட்டு வரவா அப்படின்னு கேக்குறா. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போய் அந்த தேரை பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆச்சிக்கு பக்கத்துல உட்காந்து அவங்களுடைய காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப தேரோட்டம் பார்க்க போயிருந்தவங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப ஒரு குழந்தைய அவ கையில வாங்கிக்கிறா.
என்ன வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டியா, தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ பிடிச்சி வச்சுட்டேன் ஆச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் இருந்த எல்லார் வீட்லேயும் இப்போ அந்த இருட்டாக இருந்த இடத்துல அவங்க எல்லா லைட்டையும் போட்டு அப்படியே வெளிச்சமாயிடுது இப்போ அந்த இடமே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் வாங்கின அந்த விளையாட்டு சாமான் எல்லாம் எடுத்துட்டு அவங்க வெளில வருவாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டில் சட்னி அரைக்கலாம் அப்படின்னு தேங்காய் இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா தேங்காவும் இல்லை பொரிகடலையும் இல்லை. கோமு தேங்காவும் இல்லை பொரிகடலையும் இல்லை, அந்த கடையில் போய் இதை ரெண்டு பேரும் வேகமாக வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன அதிசயம்னாக்கா, அவ தேங்காயும் பொரிகடலையும் எங்கே வாங்குறாளோ அதுக்கு ரொம்ப பக்கத்துல தான் தேரோட நிலை. அங்கதான் இப்போ வந்து தேர் வந்து நிற்கிது. அவ கிளம்புறா. ஊர் மக்கள் எல்லாமே இன்னைக்கு அதிசயமா பேசின விஷயம் என்னன்னாக்கா, தேர் ஒரே நாள்ல நிலைக்கு வந்துருச்சு, தேர் ஒரே நாள்ல நிலைக்கு வந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்லோவா வரும்போது ஒரே நாள்ல நிலைக்கு வர முடியாது. அதுதான் அங்கே ஆச்சரியமா பேசிட்டு இருந்தாங்க. இவ போய் இங்க தேங்காய் பொரிகடலை எல்லாத்தையும் வாங்கிட்டு அவ தேர் முன்னாடி போய் தேரை பார்த்துட்டு இருக்கா. தேரோட வடங்கள் வந்து அப்படியே அப்படியே அம்மன் சந்நிதிக்குள்ளேயே போயிடும் போல, அவ்வளோ நீளமா இருக்கு. அதை வந்து தொட்டு பார்க்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. அங்க கொஞ்சம் போலீஸ்காரவங்களாம் உட்காந்துருக்காங்க. அவங்க உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாம சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவளுக்கு கொஞ்சம் கோவம் வருது. தேர் வடத்துல போய் உட்காந்துருக்காங்க, அதுவும் சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்களே அப்படின்னு அவளுக்கு கோவம் வருது. உடனே அந்த தேர் வடத்தை வந்து அவ தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அது தூக்குறா, அவளால தூக்கவே முடியல. அதனால அது தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறா. இப்ப வந்து அந்த தேர் வந்து, நீ ஏன் என்னை பார்க்க வரல, அதனால உன் கூட சண்டை அப்படின்னு அந்த தேர் வந்து இவளை பார்த்து சொல்ற மாதிரி இவளுக்கு ஒரு நினப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தேர் நிலையிலிருந்து கோமுவை பார்த்து கொண்டிருக்கிறது இப்படின்னு இந்த ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.